சூப்பர் டிவி வணக்கம் இன்றைக்கு ஒரு நல்ல நாள் சிங்கப்பூர்ல முக்கியமான ஒரு நபரை ஒரு முக்கியமான விஐபி சந்திக்கிறோம் அகில உலகத்தையே தன்னுடைய பாட்டால் மயங்க வைத்த ரசிக்க வைத்த இந்த பாடகர் பத்மஸ்ரீ சிம்ம குரலோன் ஐயா டி எம் சவுதராஜன் ஐயாவுடைய ஆசி பெற்ற டிஎம்எஸ் ஒரு டிக்ஷனரி என்று சொல்லலாம் சிங்கப்பூர் திரு திராவிட செல்வன் என்னோட இருக்கார் வணக்கம் சார் வணக்கம் டி ஐயா எஸ் எவ்வளவு பாட்டு சார் பாடிருக்காரு குழந்தைக்கும் பாடியிருக்காரு பெரியவங்களுக்கும் பாடியிருக்காரு பிறந்ததுக்கும் பாடியிருக்காரு இறந்ததுக்கும் பாடியிருக்காரு எவ்வளவோ பாடல்கள நமக்காக உலகம் பிறந்தது எனக்காக ஓடும் நதிகளும் எனக்காக இசை கேட்டால் புவி அசைந்தாடும் பாடது தேவ என்னை என்னை எல்லா மதத்துக்கும் பாடிட்டிருக்காரு இஸ்லாமியருக்கு வேணுமா எல்லோரும் கொண்டாடுவோம் கிறிஸ்தவர்களுக்கு வேணுமா அதுக்காகவே அற்புதமான வேளாங்கணி பாட்டு கருணை மழையை மேரி மாத மாதிரி கிறிஸ்தவர்களுக்கும் பாடிட்டார் அப்படிப்பட்ட அற்புதமான டிஎம்எஸ் ஐயாவை பத்தி தான் சொல்லிட்டே இருக்கோம் அவருடைய தீவிர ரசிகர் மட்டுமல்ல எங்களுடைய நெஞ்சத்தை எல்லாம் கொள்ளை கொண்ட ஒரு அற்புதமான சிங்கப்பூருக்கு மட்டும் மட்டுமல்ல ஒரு உலகத்துக்கே சொந்தமானவர் ஏன்னா டெய்லி பேஸ்புக்ல அவரு ஐயாவை பத்தி போடாத நாட்கள் இல்லை எல்லா விஷயங்களையும் அவரு தான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் இப்போ அவரை பத்தி என்ன முதல்ல சொன்னது யாரு மதுரை சங்கம் வளர்த்த தமிழக டிஎம்எஸ்ஐ பிறந்த ஒரு மதுரையில டிஎம்எஸ்ஐயோட தீவிர வெறியர் அவர் எப்படின்னா டிஎம்எஸ்ஐயாவுடைய வாழ்ந்தவர் அதான் அவருடைய நிழலாகவே வாழ்ந்து டிஎம்எஸ்ஐ கடைசி வரை அவருக்கு வெறியனாகவே இருந்தவர் அது பாருங்களேன் அவருடைய போட்டோ கூட காமிக்கிறேன் டிஎம்எஸ் ஐயாவுடவே வாழ்ந்த திரு எல் ஆர் சுப்பிரமணி அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கார் பத்மஸ்ரீ டிஎம்எஸ் எம் ஐயாவோட இசை பயணம் கம்ப்ளீட்டா ஐயாவோட ஹிஸ்டரி ஃபுல்லாவே இந்த புக்கில் இருக்கு எவ்வளவு பேர் டிஎம்எஸ் ஐயா பத்தி எழுதியிருக்காங்க ஆனால் டிஎம்எஸ்ஐயா பத்தி முழுவதுமாக அவர் கூடவே வாழ்ந்தவர் நான் மதுரையில் அடிக்கடி அவருடைய கச்சேரியில எல்லாம் டிஎம்எஸ்ஐயா கூடவே மேடையில கீழே உட்காந்துக்குவார் டிஎம்எஸ்ஐயா கூடவே பாம்பேல அவர் மகன் எல்லாரைய மகள் அங்கேயும் போய் மக வீட்ல இருந்து ஐயாவை கூட்டு போய் எல்லா நாடுகளுக்கும் இங்கே சிங்கப்பூருக்குலாம் கூட்டு வந்தவர் அப்படிப்பட்டவர் அந்த புஸ்தகத்தை வெளியிட்டு நேராக போய் சிங்கப்பூர் போறீங்க ஆடிட்டு சார் உங்க மக வீட்டு போறீங்க மறந்தாம திராவிட சர்வன் சாட்டை அந்த புத்தகத்தை கொடுத்துருங்கு இருக்காரு அதாவது மதுரையில இருந்து என்னுடைய நண்பர் திண்டுக்கல் திரி ஆர் கோவிந்தன் அவர்கள் சௌராஷ்டிர சபை முன்னாள் நிர்வாகி அவர் கொண்டவரும் என் கையில கொடுத்து பத்திரமா கொண்டு கொடுத்திருந்தார் கசங்காம கொண்டு வந்திருக்கேன் எவ்வளவு கொண்டு வந்திருக்கேன் பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம் சார் டி எம் சௌந்தரராஜன் ஐயா நான் சொன்னேன் எல்லா மதத்துக்கும் பாடினவர் எல்லா பாட்டையும் பாடினவர் நிறைய சொல்லிகிட்டே இருக்கேன் சொல்ல வேண்டியவர் யாரு திராவிட செல்வன் சார் தான் இப்ப அவட்டேன் கேட்பேன் வணக்கம் சார் எல்லாரும் சார் பார்த்திருக்கீங்களா புஸ்தத்தை சாட்டை கொடுத்துட்டேன் எப்ப கொடுப்பீங்க எப்ப கொடுப்பீங்க டெய்லி சூரியன் உதிக்குதோ இல்லையா கேள்வி கேட்டுறாரு

ஐயாவை பத்தி பேசுங்களேன் டிஎம்எஸ் ஐயாவ பத்தி நாங்க சொல்றதை பத்தி என்ன டெய்லி பேஸ்புக்லையும் யூடியூப்லயும் நிறைய போட்டிருக்கீங்க இல்ல அவரை பத்தி சொல்றோம்னா நீங்க பத்தாது பத்தாது அவ்வளவுதான் நம்ம எல்லாம் சரி திரைப்படத்துல பாடினது திரைப்படத்துல பாடாம படத்துல பாடி அந்த பாட்டை வந்து அந்த படத்திலே பதிவு பண்ணாம அப்புறம் எல்லாம் ஒன்று ஒன்று தனி தனிப்பாடல்கள் அவரு பாடி இளையராஜா சார் என்ன பண்ணிட்டாரு அவரு பாண்டத நீக்கிட்டு எஸ்பிபி வச்சு பாடம் சார் ஆமா ஆமா அது ஒரு நானும் மலைப்பின் படுத்த பாட படத்துல பாரு அது மட்டும் இல்ல

டிஎம்எஸ் தான் பாடணும் அப்படின்னு கேட்ட பிறகு அதுக்கப்புறம் கொஞ்சம் சொல்லி அனுமதி தான் அந்த பாட்டை பாடியிருக்காங்க இவரு பாடிட்டு பிறகு ரெண்டு பேரும் கருத்து ஒரு பாடம் வந்துருச்சு அதனால எஸ்பி வந்து பாடம் அந்த பாட்டை பாடிக்க கூடாது ஏன்னா எல்லாரும் சொல்லிருப்பாங்கல்ல இந்த பாட்டை நீங்க பாடக்கூடாது ஏன்னா அவர் பாடிட்டு போயிட்டாரு ஐயா பாடிட்டு போயிட்டாரு நீங்க பாடக்கூடாது அப்படின்னு இல்ல அந்த நேரத்துல வந்து ரொம்ப உச்சத்தில் இருந்தாங்க இளையராஜாவும் எஸ்பி பாலிசுமணியும் அப்படி இருக்கும் போது இந்த சூழ்நிலையில வந்து நம்ம பாடம் போட்டோம்னா வேறால பாட வச்சிருக்கோம் அதோட ஒரு பாதிப்பு தான் கிடைச்சது கண்டிப்பா ஏன்னா முத முதல்ல வந்து பெண் படத்துல ஐயா டிஎம்எஸ்ஐயா பாட வேண்டிய பாட்டு எம்பிஆர் சார் சொன்னாரு பாடி கொடுத்துருப்போங்க போங்க நான் ஜெய்ப்பூர் அரண்மனையில் போய் ஷூட் பண்ணணும்னு இல்லை இல்லையே கல்யாணம் மதுரையில திரும்ப போன் பண்றாரு இல்லங்க மதுரையில மகள் கல்யாணம் எல்லாரும் போயிட்டாங்க தான் தாலி எடுத்து கொடுக்கணும்னு நீ பாதி கொடுத்துட்டு போய அப்படின்னாரு எம்ஜிஆர் இவரு விடவே இல்லை இல்லைன்னு கிளம்பி கிளம்பி போயிட்டாரு சென்னைக்கு மதுரைக்கு சென்னையில இருந்து அடுத்த நாள் பார்த்தா போட்டோ வருது கே வி மகாதேவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சைல எஸ்டிபி பாண்டாரு ஆயிரம் நிலவேவா பாடுறாரு ஆனா ஐயா டிஎம்எஸ் ஐயா டிஎம் சொன்னாரு அவன் பாண்டா ஐயா ஆனா ஏன் பாட்டு எப்படி கிட்டாச்சு தாயில்லாமல் நான் இல்லை தானே எவரும் பிறந்ததில்லை எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் எங்களை காக்கின்றார் அந்த பாட்டு எல்லா பாட்டுமே வந்து எஸ்பி பாடிட்டாரு படத்துல அந்த டிஸ்டி போட்டு ஒத்துக்கல அந்த எஸ்பி போட்டு ஒத்துக்கல அது ஒத்துக்கல அப்புறம் டிஎம் கூப்பிட்டு திரும்பி பாட பண்ணும் போது அவர் டிஎம் நான் பாடுறேன் ஆனா பழைய ரேட்டு கிடையாது புது ரேட்டு அப்ப அதுல இருந்து அவளுக்கு அவரு பாடுறதோட அந்த வாய்ப்பு அதிகமா கிடைச்சிது அப்படி எம்பிஜாலால ஒதுக்க முடியல சார் இப்போ இவ்வளவு டிஎம்எஸ் சிஎம் மேல இவ்வளவு பெரித்தமா இருக்கீங்களே என்ன அவர் மேல அவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு ஒரு பிடித்தம் இல்ல அவர் ஒரு பத்து வயசுல இருந்து அவர் வந்து சிங்கப்பூர் வான

அது மாதிரி பேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயா மதுரையில் நான் கூட ஐயாட்ட வந்து கிஃப்ட் வாங்குறப்போ அரசமரம் பிள்ளையார்கள் அதையும் வந்து அந்த வீடியோவை எடுத்து ஆடிட்டர் ரொம்ப மேலே வந்து சிங்கப்பூர் திராவிட செல்வம் போட்டீங்க அதெல்லாம் எங்களை எல்லாம் பெருமைப்படுத்துறீங்க எங்களுக்கு கிடைச்ச பெருமை இல்லை ஐயா விண்ணுல கீழ் தான் நம்மள எல்லாம் வாழ்த்து பொதுவாகவே அவரோட பாட்டு அவரோட சினிமா பாட்டோ இல்லை தனி பாடலோ யாருக்கும் சொந்தம் கிடையாது அது வந்து பொது சொத்து கரெக்டாக நம்ம ஒரு பாட்டை போய் நம்ம எடுத்துறோம்னா அடுத்தவங்க போட்டோ தான் நம்ம எடுக்க முடியும் நம்ம தனியாக உருவாக்க முடியாது இல்லை கண்டிப்பாக அதனால அவர் சொத்து வந்து எல்லாருக்கும் பொதுவான சொத்து அது அது சில பேர் வருத்தம் இருக்கும் இந்த நேரத்துல அதை பதிவு பண்ணிக்கிறேன் எல்லாரும் சார் பத்தி எல்லாரும் பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம் அவரு இந்த மாதிரி ஒரு அவரு ஒரு என்ன சொல்றதுன்னா

அவரை செஞ்சு போட்டிருக்கேன் அவர் வந்து ஒரு டிஎம்எஸ்ஸோட இந்த புக்ல இருக்கிறத வந்து அவர் ஒரு வீடியோவா செஞ்சு பேசி வெளியாக்கணும் இது எல்லாருக்கும் போய் சேரு அந்த புக் சேர்றது ரொம்ப கஷ்டம் சில பேர் தான் சேரும் இந்த புக்ல அவர் என்ன எழுதிருக்காரோ அது ஒரு வீடியோவா செஞ்சு ஒன் பாக்கம் ஒன்னு பாகம் ரெண்டு பா பாக்கம் மூணுன்னு சொல்லி அது வீடியோ செஞ்சு போட்டாங்கன்னா யூடியூப்ல ஃபேஸ்புக்ல நம்ம அவரே போட்டாருன்னா அது எல்லாரும் பாக்குறதுக்கு ஒரு வசதியா இருப்பார் சிங்கப்பூர்ல ஒரு ரசிக டிஎம்எஸ்ஸோட ரசிகங்க

சிக்குமாங்க சிக்குமாங்க சச்சா பாப்பா சிரித்து வாழ வேண்டும் இட்டு வர வேண்டும் பேர் சிரிக்க வால்மீகி தாதி அன்னை வரும் விதம் தன்னை தெய்வம் கண்டால் வனங்கும் இங்கி சொல்லும் அன்று

சிங்கப்பூர்ல இருக்கிற இந்த மாதிரி வயசு உள்ள பாப்பாங்க அதாவது சிங்கப்பூர் பத்திரிகையில தமிழ் பொறுத்த பத்திரிகை இப்ப வருது இல்ல அவங்களுக்கு எல்லாம் தெரியும் நினைக்கிறேன் அந்த பத்திரிக்கையில விளம்பரம் பண்ணிருந்தாங்க இந்த மாதிரி குழந்தைகள் தேவைன்னு சொல்லி அப்போ ஒரு திட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பிள்ளைங்க சைனீஸ் பிள்ளைங்க விளையாடுறவங்க தமிழக பிள்ளைங்க எல்லாம் அழிச்சிட்டு போய் பஸ்ல அழிச்சிட்டு போய் அங்கே இந்த ஷூட்டிங் இந்த ஷூட்டிங் நடந்தது நடந்தது இந்த பாப்பா இந்த பாட்டை பாடுறது சிங்கப்பூர்ல தான் பாடுறாங்க சிங்கப்பூர்லயே இந்த பாட்டை சிங்கப்பூர்லயே பாடுறாங்க இந்த சம்பவம் வந்து கிட்டத்தட்ட பல வருஷத்துக்கு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மட்டும் உள்ளது இந்த பாப்பா வந்து வருங்காலத்துல ஒரு பெரிய பின்னணி பாடகர வர்றதுக்கு டிஎம்எஸ் டிஎம் வாழ்த்துக்கள் எழுபத்தி மூணுல இந்த படம் வெளிவந்த போது இந்த குழந்தை எங்க இருந்தது எந்த லோகத்துல இருந்தது ஆனா பாட்ட எவ்வளவு சுத்தமா ஐயா டிஎம்எஸ் செய்யாவே இருந்திருந்தாருன்னா மோதிரம் போட்டிருப்பாரு

எல்லாருக்கும் வணக்கம் எல்லாரும் சார் வணக்கம் எடுத்த உங்களுக்கும் வணக்கம் ரொம்ப நன்றி டிஎம்ய பத்தி எவ்வளவு நாளும் சொல்லிட்டே இருக்கான் நான் பாடும் பாடல் நலமாக வேண்டும் சொன்ன இன்னைக்கு விண்ணுல இருந்து எல்லாரையும் வாழ்த்திட்டு இருக்காரு குறிப்பா திராவிட செல்வன் அவருடைய முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் இன்றைக்கு நம்மளோட ஒரு தகவல் நவீன வளர்ச்சி அடைந்த காலத்துல அவரு அப்டேட் பண்ணி அவருக்கு இந்த நேரத்துல நம்மளுடைய சூப்பர் டிவி சார்பிலும் சிங்கப்பூர் மக்கள் சார்பிலும் தமிழ்நாடு சார்பிலும் இந்தியா சார்பிலும் உலகம் சார்பிலும் நன்றிகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் எங்களுக்கு கடுமையான அந்த வாய்ப்பை எங்களுக்கு பேட்டி எடுத்த உதவிய எங்களுடைய அன்பான மருமந்த ராஜேஷ் அவர்களுக்கும் பாடிய ரியா அவர்களுக்கும் என்னுடைய பொண்ணவே இருந்து எங்களை உற்சாகப்படுத்தி நாங்க உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றிகளை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் தேங்க்யூ வணக்கம் வணக்கம்